நம்ம அண்ணன் தம்பியை வெட்டினா நம்ம தான் திருப்பி வெட்டணும். எல்லா ஜாதிக்காரன்லேயும் வெறி பிடிச்சவன் இருப்பான், நல்லவனும் இருப்பான். நம்ம அந்த நல்லவன் 90 பேரை தள்ளிட்டு இந்த 10 பேரை எதிர்த்து சண்டை போட தான் செய்யணும். அதில் மாட்டுக்கிறதே இல்லை. நம்ம வந்து சுயசாதி பற்று பிறசாதி நட்புன்னு பேசிக்கிட்டே இருந்தால் அவன் பதிலுக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பான், தோளில் கை போட்டே போயிட்டே இருக்க முடியுமா? உங்களுக்கு உங்கள் ரத்தம் தான் துடிக்கும். உங்களை வெட்டினா நீங்கள் திருப்பி வெட்டுங்க. எல்லாரும் சொல்கிறான் திமுக ஆட்சியில் நடக்கு, ஏடிஎம்கே ஆட்சியில நடக்க தான் செய்யும். நாளைக்கு நாம் தமிழர்காரன் ஆட்சிக்கு வந்தாலும் அப்பவும் நடக்க தான் செய்யும். ஏன்னா இங்கே ஜாதி அழியாது, கட்சி தான் மாறுமே தவிர இங்கே ஜாதி அழியாது. தேவர் தேவராக தான் இருப்பான், நாடார் நாடாராக இருப்பான், கோனார் கோனாராக தான் இருப்பான். நம்ம நம்மளாக தான் வாழ போகிறோம். அதனால் இது எந்த காலத்துலேயும் நிலாவிலே போய் நீங்கள் சோறு தின்னாலும் இது மாறாது. நண்பனாக வர்றவனை நண்பனாக சந்திப்போம், எதிரியாக வர்றவனை எதிரியாக சந்தித்து தான் பழக்கம். காவல்துறை நண்பர்களுக்கு ஒன்று சொல்கிறோம், இந்த மிச்சம் இருக்கிற 6 அக்யூஸ்டுகளை நீங்கள் முறையாக அதை கைது பண்ணணும். கைது பண்ணலைன்னா இந்த எஸ்ஆர்.